இந்த குர்ஆன் சுன்னா தான் இப்ப நிறைய பேர் எடுத்து காட்டுறாங்களே. ஒரு பக்கம் இது ஒரு குரூப் தான். ஒன்று குர்ஆனியூன் என்று தங்களை அடையாளப்படுத்தி குர்ஆன் மட்டும் போதும் என்பவர்கள், அது நமக்கு ஒரு டிஸ்டர்ப் இல்லை, அவங்களை அடையாளப்படுத்தி ஒதுக்கிடலாம். இன்னும் ஒரு குரூப் இருக்கு, பார்ட்லி ஹதீஸை மறுத்துட்டு குர்ஆனையும் ஏனைய ஹதீஸ்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள் குர்ஆனும் ஹதீஸும் என்ற நிலையில் தான் நிற்கிறார்கள். இப்ப இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுவது நேர்வழி என்று சொன்னால் எப்படி பின்பற்ற வேண்டும்? என்னால் இது நீங்கள் தயவு செய்து நம்மை போட்டு சிரமப்படுத்துகிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள், குழப்புகிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. இந்த உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது. மேக்சிமம் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் இருக்க போகிறோம்? ஒரு செவன்டி இயர்ஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சப்ஈன், என்னுடைய உம்மத்தின் வயது அறுபதற்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது. ரைட். இருந்தால் கூடினா எழுபது வயசு வரையும் இருக்க போகிறோம். மூத்தாகணும், கண்ணுக்கு முன்னால் தெரியுது. அதுவும் நாம் வாழுகிற இந்த காலத்தில் மௌத்துல் ஃபஜ்ஆ என்று சொல்லக்கூடிய திடீர் மரணங்கள் அதிகம். திடீர் மரணம்னா அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சு வயசுல மூத்த ஹார்ட் அட்டாக் வந்து மூத்தார், அது திடீர் மரணமாக சொல்ல முடியாது. அறுபது வயசு வரை இருப்பார் என்று நினைக்கிற ஒரு பதினாறு வயது வாலிபர், இருபத்தி மூன்று வயது வாலிபர், ரைட், ஒரு நாற்பத்தி ஐந்து வயது வாலிபர் மூத்தாகிறார். திடீர் திடீர்னு பார்க்குறோம், ஆக்சிடென்ட் குளிக்க போனவர் என்று சொல்கிறோம், திடீரென ஒரு ஒரு காய்ச்சல் வந்தது மூத்தாகி விட்டார் என்று சொல்கிறோம். இப்படி திடீர் மரணங்கள் நிறைய பார்க்கிறோம். அப்ப நம்ம மௌத்தானத்துக்கு பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. கபரில் நம்முடைய வாழ்க்கை. கபரில் யார் நிம்மதியா இருப்பார்? யார்? தொழுதவர் நிம்மதியா இருப்பாரா கபரில்? ஜக்காத்து கொடுத்தவர் கபரில் நிம்மதியா இருப்பாரா? ஹஜ்ஜி செய்தவர் கபரில் நிம்மதியா இருப்பாரா? சொல்லுங்க. இல்லை. கபருக்குள்ள நிம்மதியா இருக்க வேண்டும் என்ன தேவை? நேர்வழி வேண்டும். தொழுத எல்லோரும் கபருக்குள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். நோன்பு பிடிக்கிற எல்லோரும் கபருக்குள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். இப்போ இப்போ ரசூலுல்லாவுக்கு பிறகு ஒரு ரசூல் வருவார் என்று சொல்லுகிறவர் தொழலையா? நோன்பு பிடிக்கலையா? ஹஜ் செய்யலையா? தாடி வளர்க்கலையா? மனைவிக்கு ஹிஜாப் போடலையா? ஹலால் ஹராம் அவர் பேணவில்லையா? எல்லாம் பண்றார். நம்ம என்ன சொல்றோம் அவரை?
அவர் தெளிவான வழிகேட்டில், குஃப்ரில். இப்போ உலமாக்கள் அவர்கள் முர்த்தத்துகள் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இப்போ கபருக்குள் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்று சொன்னால் பேசிக்கலி அடிப்படையில் என்ன தேவை? நேர்வழி. நேர்வழிக்கு பிறகு தொழுகை, நேர்வழியோடு சேர்த்து ஜக்காத், நேர்வழியோடு சேர்த்து ஹஜ், நேர்வழியோடு சேர்த்து திக்ர், நேர்வழியோடு சேர்த்து குர்ஆன், நேர்வழியோடு சேர்த்து ஏனைய பெற்றோர், அண்டை வீட்டார், கணவன் மனைவி ஹுகூக்குகள், இவற்றை பேண வேண்டும். அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன தேவை என்றால் கபருக்குள் நிம்மதியாக உறங்குவதற்கு நேர்வழி வேண்டும். எனவே தயவு செய்து இந்த நேர்வழி என்கிற டாபிக்கில் பேசும்போது சில மௌலவிகளை என்று சொன்ன இதெல்லாம் மக்களுக்கு தேவையா இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் இன்றைக்கு தொழாமல் இருக்கிறார்கள், வட்டியில மூழ்கி இருக்கிறார்கள், பெற்றோரை கவனிக்காமல் இருக்கிறார்கள். இதை பேசாமல் திரும்ப திரும்ப போய் போய் இதையே பேசுகிறார்கள். சில அப்பாவிகள் பாவம், சில நேரங்களில் இது ஃபேஸ்புக்கில் இப்படி போகும்போது கொஞ்சம் பேர் இடையில வந்து கொமெண்ட்ஸ் போடுவார், இவர்களுக்கு இதை விட்டால் வேற ஒன்றும் தெரியாது. அல்ல அவர்களுக்கும் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் புரியவில்லை. தொழுதால் மட்டும் சொர்க்கம் போக முடியும் என்றால் எவ்வளவு பேர் சொர்க்கம் போக வேண்டும்? எனவே நேர்வழியை தேடுவது, நேர்வழியை அறிந்து கொள்வது என்பது மிக முக்கியமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பேசிக்கலி உடன்பட்டு விட்டோம். நேர்வழி என்பது வஹியில் தான் இருக்கிறது. வஹியை எப்படி பின்பற்ற வேண்டும்? வஹியை பின்பற்றுவதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்பட்டது. குர்ஆன் என்கிற வஹியும் சுன்னா என்கிற வஹியும் அவர்களுக்கு வருகிறது. அவர்கள் சொன்னார்கள், அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சஹீஹான ஹதீஸ், அலா வ இன்னி ஊதீதுல் கிதாப வ மிஸ்லஹு மஅஹு. அறிந்து கொள்ளுங்கள், நான் அல் கிதாபு, அல் கிதாபுன்னா வேதம், குர்ஆன், அதுவும் அது போன்ற ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளேன். எதில் அது போன்று என்று சொல்கிறார்கள்? நம்பகத்தன்மையில், வஹியில் அது போன்ற ஒன்றும் நான் கொடுக்கப்பட்டுள்ளேன். அப்ப குர்ஆன் சுன்னா. இந்த குர்ஆனும் சுன்னாவும் அவர்களுக்கு அருளப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களோ அவர்கள் கொண்டு வந்த அந்த ஹிதாயத்தை படித்து அறிந்து ஒரு கூட்டத்திற்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான், நேர்வழியை பின்பற்றுகிறான், நேர்வழியை பின்பற்றுகிறார்கள். அவர்களை நாம் என்ன பேர் கொண்டு அழைக்கிறோம்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து வஹியை பின்பற்றிய அந்த மக்களை நம்ம என்ன பேர் சொல்றோம்? சஹாபாக்கள். இந்த சஹாபாக்கள் வஹியை எப்படி புரிந்து பின்பற்றினார்களோ அப்படி வஹியை புரிந்து பின்பற்றுகிறவர் தான் நேர்வழியில் இருப்பார்.
ஏனென்றால் முதல் விஷயம், அவர்கள் வழிகேட்டின் பக்கம் போயிருந்தால் அல்லாஹுடைய தூதர் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய டியூட்டி அதுதான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அப்படியே விடுறாங்க என்றால் அர்த்தம் அவர்கள் சரியாக செய்கிறார்கள், சரியாக புரிகிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். இல்லைன்னா ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது ஒருவன் நம்மளை உணர்ச்சி வசப்படுறோம், நம்மகிட்ட ஆயிரம் தப்பு இருக்கிறது, ஆயிரம் குறை இருக்கிறது, இபாதத்துடைய விஷயத்தில், ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் ஆயிரம் குறை இருக்கிறது. ஆனால் ஒருவன் வழிகட்டுக்கு போனால் துடிச்சு போகிறோமா இல்லையா? அன்றைக்கு உடனே ஒரு மீட்டிங் போடுறோம், மாநாடு நடத்துகிறோம், பேசுகிறோம், திட்டுறோம், முகம் மாறுகிறது. நமக்கே இவ்வளவு அக்கறை, தொழுகையில் பேணுதல் இல்லை, ஹலால் ஹராமில் பேணுதல் இல்லை. ஆனால் ஒருவனிடத்தில் வழிகேடு வந்து விடுகிறது என்று சொன்னால் துடிச்சு போகிறோம் என்றால் தொழுகையில் பேணுதல், இபாதத்தில் பேணுதல், ஹலால் ஹராமில் பேணுதல், நேரடியாக சுவர்க்கத்தை பார்ப்பது போன்று வாழ்ந்தவர்கள் வழிகேட்டில் போகும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்திருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. எனவே சஹாபாக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி பின்பற்றினார்களோ அப்படி பின்பற்றுவதுதான் நேர்வழியாகும். இதை அல்லாஹும் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது யூதர்கள் ஏனையவர்களை பற்றி சொல்லிக் கொண்டு வரும்போது ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் ஹிதாயத்தில் இருப்பார்கள். ரைட்? நீங்களும் என்கிற இந்த நீங்களும் யார்? மூமின்கள். ஆனால் ஃபர்ஸ்டாக யாரை பார்த்து இது பேசுகிறது? சஹாபாக்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இதற்கு தஃப்சீர் செய்யும் போது சஹாபாக்கள் என்று தெளிவாகவே சொல்லுகிறார்கள். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டது போன்று என்று நீங்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுவது சஹாபாக்களை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ நேர்வழி பெற வேண்டுமாக இருந்தால் யாரை போல ஈமான் கொள்ள வேண்டும்? சஹாபாக்களை போல ஈமான் கொள்ள வேண்டும்.